வணக்கம் எங்கள் அன்பு உறவுகளே, நான் உங்கள் தர்மராஜா. இது உங்கள் மக்கள் விருப்பம் நியூஸ். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் வடசென்னை வடக்கு மாவட்டத்தின் புதூர் பானு நகர் சுற்றுப்பகுதி வியாபாரிகள் முன்னேற்ற சங்கத்தின் ஒன்பதாவது ஆண்டு விழா இருபத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை பத்து மணிக்கு சங்க கொடியை ஏற்றி வைத்து தமிழ்தாய் வாழ்த்தின் நிகழ்ச்சியை தொடக்கி வைத்தார். வாழ்த்துரை வழங்கினார் மாநில தலைவர் தா வெள்ளையன். பொதுச் செயலாளர் எஸ் சவுந்தரராஜன் பேசுகையில், அனைத்து துறைகளிலும் லஞ்சம் ஊழல் அதிகரித்துள்ளது. கஞ்சா கள்ளச்சந்தையில் விற்பனையாவதால் இளைஞர்கள் வாழ்வாதாரம் சீர்குலைகிறது எனவும், சமீபத்தில் கூடுவாஞ்சேரியில் மெடிக்கல் உரிமையாளர் வினோத் குமார் என்பவர் ரவுடிகளால் படுகொலை செய்யப்பட்டதற்கு காரணம் I S காவலர்கள் சரியான முறையில் தகவல் கொடுக்காததால் தான் சம்பவம் நடைபெற்றது என்றார். முன்பு போல இப்போது உள்ள உளவுத்துறை காவலர்கள் வேலையில் ஈடுபடுவதில்லை என்றார். அவர் பேசிக்கொண்டிருக்கும் போது மசூதியில் பாங்கு ஒலித்ததால் இரண்டு நிமிடம் தனது பேச்சை நிறுத்திவிட்டு பிறகு பேசினார். பொருளாளர் பீர் முகமது பேசுகையில் புதூர் பானுநகர் வியாபாரிகள் சங்கத்திற்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டார். பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழக அரசின் நிதிநிலை ஆலோசனை கூட்டத்தில் பொதுச் செயலாளர் உள்ளிட்ட நான்கு பேர் பங்கு பெற்று வணிகர்களுக்கு தேவையான கோரிக்கைகளை கொடுத்துள்ளோம் என்றார். மேலும் வடசென்னை வடக்கு மாவட்ட தலைவர் கே எஸ் சந்தானம் உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் வாழ்த்துரை மற்றும் ஆலோசனை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாநில தலைவர் வெள்ளையன், மாநில பொதுச் செயலாளர் எஸ் சவுந்தரராஜன், மாநில பொருளாளர் new royal doctor S Peer Mohammed, மாநில செய்தி தொடர்பாளர் A Albert Anthony, K Devaraj, Vyasai Mani, V Balakrishnan, Kolathur K S Santhanam, ப Devaraj, T Sheikh Ahmed, P V Karunakaran, Pasumpon Ira Lenin, Ve Mesparkanth, ப Solomon, C Karunakaran, S P Murugan, K Boopathi, A Selvakumar, K Sivamurugan, P Suresh, V P Thirugnanam, V Kamalanathan, Poovai J Jayakumar, Kolathur R Muthu, Maraiyur V A Karuppaiah, R M Vetrivel, S Selvapandi, V Sureshkumar, N Prabhukanth, S Subash மற்றும் சங்க நிர்வாகிகள், செயலாளர் மற்றும் மாவட்ட செயலாளர் டி வேல்முருகன், தலைவர் பி பட்டுராஜ், பொருளாளர் எஸ் கார்த்திகேயன், காப்பாளர் கே குணசேகரன், துணைத் தலைவர்கள் J Murugan, M Selvam, S Subram, கௌரவ தலைவர்கள் P Sellathurai, R T J A Viji, P Premanand, துணை செயலாளர்கள் A Balan, G Jayakumar, S S Shahul Hameed, செயல் ஆலோசகர்கள் M Venkatesan, P Prabhakaran, P R Manivannan, T Palsingh, K Raja, சட்ட ஆலோசகர்கள் C Shankar Ganesh B A B L, S P M Navaneetha Krishnan B A B L உள்ளிட்ட சங்க நிர்வாகிகள் அனைவரும் அனைத்து நிர்வாகிகளையும் வரவேற்று மகிழ்ந்தனர். அனைவருக்கும் கண் பரிசோதனை சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இறுதியில் தேசிய கீதம் பாடி நிகழ்ச்சி முடிவடைந்தது.
பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முந்தா நாள் வந்து தமிழக அரசு சார்பில்.
முதல் பெரிய வணிகர் மற்றும் தொழில்துறையினருக்கு நிபந்தனை இல்லாமல் முதல் ஓராண்டுக்கு தவணை செலுத்துவதிலிருந்து விலக்கு அளித்திடும் வகையில் கடன்.
ஐநூறு கொடு, ஆயிரத்தை கொடு அப்படின்னு சொல்லி மிரட்டின காலம் ஒண்ணு இருந்தது. இதுக்கு சில வியாபாரிகள் வந்து, அப்ப வியாபாரிகள் சங்கம் இல்லாம இருந்த காலம், அந்த நேரத்தில்.
சண்முகபுரம் சுற்றுவட்டார வணிகர் சங்கம் தலைவர் பொருளாளர் எம் பத்மநாபன், தமிழ்நாடு வணிக சங்க பேரவை மாநில
ஒன்பதாவது ஆண்டு விழாவும் அதேபோல்.
புதூர் பானுநகர் சுற்றுப்பகுதி வியாபாரிகள் சங்கத்தின் ஒன்பதாவது ஆண்டு விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் பி பட்டுராஜன் அவர்களே, சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் டி வேல்முருகன் அவர்களே, சங்கத்தினுடைய பொருளாளர் எஸ் கார்த்திகேயன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் மாநில மாவட்ட நிர்வாகிகளே, புதூர் பானுநகர் சுற்றுப்பகுதி வியாபாரிகள் சங்க நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் காலத்தின் அருமை கருதி ஒவ்வொருவர் பெயரையும் குறிப்பிடவில்லை. அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
துணைத் தலைவர் வடசென்னை மாவட்ட துணைத் தலைவர் சுபாஷ் அவர்களையும் லட்சுமணன் அவர்களுக்கும் சண்முகபுரம் வியாபாரி சுற்றுவட்டார வியாபார சங்கத்தின் நிர்வாகிகள் தலைவர் லட்சுமணன் அவர்களுக்கு சால்வை, அடுத்தபடியாக செந்தில் அவர்களுக்கு, அடுத்தபடியாக புது சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள் செயற்குழு உறுப்பினர்கள்.